டேய் செல்வம், என்னடா இது எல்லா பொருளோட ரேட்டு கம்மியா இருக்குது?
அது சார், பெரிய கம்பெனிலாம் அவங்க பிராண்டு ப்ரொமோஷனுக்காக பாதி விலைக்கு குறைச்சி கொடுக்குறாங்க சார்.
செகண்ட் ஹேண்டா சார்?
என்னது
சார்? எல்லாம் புத்தம் புதுசு சார். பொதுவாகவே புது மாடலை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முன்னாடி வந்த மாடலை கம்மி விலைக்கு நாங்கள் சேல் போடுவோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
சரி சார்.
போங்க சார், போங்க. உங்களுக்கு எது வேணுமோ போய் பார்த்துடுங்க.
ஆ ஆ okay sir.
வாங்க சார், வாங்க வாங்க. என்ன இதை பார்க்குறீங்களா? பாருங்க
டேய், இதெல்லாம் நல்ல ஆஃபராக இருக்குல்ல?
பாருங்க சார், பாருங்க, இன்னும் நிறைய இருக்கு பாருங்க.
நம்மள மாதிரி ஆளுங்க விலை குறவுல நல்ல பொருள் வாங்கலாம்ல.
இதே மாதிரி செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி அதோட விலையும் கம்மியாயிடுச்சுன்னு வையேன், நான் சீக்கிரமா அந்த ரூமை கட்டி முடிச்சிடுவேன்டா.
ம் ம் அது கஷ்டம்தான். ஆனால் அந்த ரூமில் வைக்கிறதுக்கு பொருள் ஏதாவது வாங்கினா வாங்கு.
டேய், என்னைக்குமே பொண்ணு கிடைக்காம கல்யாணத்துக்கு தாலி வாங்கக்கூடாது. முதல்ல ரூமை கட்டுறேன், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருள் வாங்குறேன்.
ம் சரிதான்.
நீ உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாரு.
ம்.